புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியினால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு முன்வைக்கப்பட்ட ஐந்து அம்ச கோரிக்கையினை ஏற்றுக்கொண்டு அவற்றினை செயற்படுத்தி தருவதாக வழங்கிய வாக்குறுதியின் அடிப்படையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதற்கான தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் இன்பராசா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யுத்தத்திற்கு பின்னர் சுமார் பன்னிரண்டாயிரம் முன்னாள் போராளிகள் வடக்கு கிழக்கில் வாழ்வதாகவும் தமிழ் அரசியல் தலைவர்களோ புலம்பெயர் அமைப்புகளோ இதுவரையில் இவர்களுக்கு முழுமையான வாழ்வாதார உதவிகளை வழங்கவில்லை எனவும், அதன் அடிப்படையில் முன்னாள் போராளிகளுக்கு வேலைவாய்ப்பினை வழங்குதல், அதே சமயம் புனர்வாழ்வளிக்கப்பட்ட போராளிகள் கைது செய்யப்படக்கூடாது, அவர்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும், இந்த நாட்டில் தமிழ் மக்கள் கௌரவமாக வாழ்வதற்கான சுதந்திரத்தை உறுதிப்படுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளின் அடிப்படையில் அவற்றினை நிறைவேற்றித் தருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்ததை தொடர்ந்து புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் மௌனிக்கப்பட்டது பிறகு இருந்த கட்சி இந்த கட்சி மட்டும்தான். இதுவும் போய் அரசாங்கத்தில் செயல்பட்டபடியா தமிழருக்கு இனி யாருமே உரிமையாக கதைக்க ஒருவரும் இல்லைன்னு கதைக்கிறாங்க. என்னுடைய காது கேட்க வெளிநாட்டில் இருந்தெல்லாம் கதைக்கிறாங்க. ஆனால் அதல்ல உண்மை. இன்றைக்கு நாங்கள் அரசாங்கத்தோட சேர்ந்திருக்கோம்டா யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற வேளையில கருணா, புள்ளியான், டக்ளஸ் மாதிரி எங்கட தேசிய தலைவருக்கு எங்கட மக்களுக்கு எதிராக ஆயுதம் எந்த நாங்கள் போகல. மடி அவளையும் கொள்ளணும் எங்கட மக்கள். யுத்தம் நடந்து கொண்டிருக்க நாங்கள் போனால் தான் துரோகத்தனமான வேலை. ஆனால் யுத்தம் நடந்து முடிவற்ற பிறகு பதினஞ்சு வருஷம் கடந்த நிலையிலையும் எங்களுடைய ஏக பிரதிநிதி தமிழ் தேசிய கூட்டமைப்பு அத்தனை பேரும் பதவி, பட்டம், அது இது சொத்துக்களை தான் சேர்த்திருக்கின்றார்கள். பெட்ரோல் செட்டு வேணுமா, சாராய வார வேணுமா, ஏனைய சொத்துக்கள் சகலம் சேர்த்திருக்கின்றார்கள். அவங்களுக்கு நூற்றுக்கு மேற்பட்ட காணியெல்லாம் சேர்த்திருக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய போராளிக்கு இதுவரைக்கும் ஒரே ஏக்கர் காணி கூட பன்னிராயிரம் பேர்ல ஆயிரம் பேருக்கும் அரசாங்கத்தால் பெற்றுக் கொடுத்த வரலாறு இல்லை. அப்ப இவ்வளவு எங்களோட மனசுல ஆத்திரம், என்ன கோபம், விரக்தி. அந்த வகையில் எங்களுக்கு புலம்பெயர்ந்த மக்களோ தாயத்தில் உள்ள மக்களோ எங்களை அரசாங்கத்திட்ட உடம்பாட்டு அரசாங்கத்தில் காட்டி கொடுக்கையோ கூட்டி கொடுக்கையோ நாங்கள் போகல. நாங்கள் போனது கடைசி கட்டமாக என்ன, இது ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இந்த நேரத்தில் நாங்கள் ஏதோ ஒரு வகையில் அரசாங்கத்தோட ஒரு உடன்பாடு வைக்காட்டி இன்னும் பதினஞ்சு வருஷத்துல எங்களோட காலம் போகுது, அடுத்த ஜெனரேஷன் எங்களுடைய சங்கதிகள் அழிஞ்சு போக போகுது இந்த அரசியல்வாதிமாரை நம்பி. ஏன்னா இந்த அரசியல்வாதிமார் நாங்கள் நம்பியிருந்த அரசியல்வாதிமார் அனைவரும் வந்து இன்றைக்கு பதவிக்கு சண்டை பிடிச்சி கூட்டமைப்பே சின்ன உன்னமாக போயிட்டு. ஆனால் எங்களுக்குன்னு சொல்லி த ஒரு உரிமையான உண்மையான ஒரு தமிழ் ஏக பிரதிநிதிகள் யாருமே இல்லை. அந்த வகையில் தான் நாங்கள் அரசாங்கத்தோட ஒரு உடன்பாடு தான் வச்சிருக்கோம். ஆனால் எங்களுடைய மக்களை காட்டி கொடுக்கையோ எங்களோட போராட்டத்தை காட்டி கொடுக்கையோ எங்களோட மக்களுக்கு துரோகம் செய்யோ நாங்கள் என்ன இருக்கு இனி இனி என்ன இருக்கு? நாங்கள் கேட்டது வேலை வாய்ப்பு.
எங்கட பன்னிராயிரம் போராளிகளும் எந்த வகையிலையும் கைது செய்யப்படக்கூடாது, பாதுகாப்பு ரெண்டாவது. மூன்றாவது, ஒட்டுமொத்த போராளிகளுக்கும் அவங்களோட தகுதிக்கேற்ற மாதிரி வடகிழக்கில் இன்னும் தொழில் அரசாங்க வேலை வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி எடுக்கணும் அஞ்சு கோரிக்கை வச்சு நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இன்றைக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நிச்சயமாக அவர் வெல்லுவாராக இருந்தால் நிச்சயமாக நூற்றுக்கு ஆயிரம் வீதம் புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அவர் எங்களூடாக மூவாயிரம் பேருக்கு இல்லை பன்னிராயிரம் பேருக்கும் எங்களோட வேலை வாய்ப்பு முன்னா முன்னாள் போராளிகளுக்கு அவர் அமைச்சு தான் தரத்தான் போறார். அதே டைமில் எங்களுடைய போராளிகள் அனைவருக்கும் பாதுகாப்பு வரத்தான் போகுது. அதே டைமில் வடகிழக்கில் மீள் புனரமைப்பு திட்டங்கள் சகலதும் எங்களோட நடக்கத்தான் போகுது.